எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு காணொலியில நாம ஒரு 5-6 தமிழ் விளையாட்டோட தொகுப்பை தான் பார்க்க போறோம். அதனால இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புறேன். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு 10 வினாடிகள் நேரம் இருக்குது. இப்ப வாங்க நம்ம காணொலிக்குள்ளார போகலாம். முதல் வார்த்தை விளையாட்டு. விடுபட்ட 2 இடங்களிலும் ஒரே எழுத்து வர வேண்டும். என்ன வார்த்தை என்று கண்டுபிடியுங்கள். சரியான வார்த்தை வாக்குவாதம். சரியான வார்த்தை துணிந்து. இரண்டாவது விளையாட்டு வார்த்தைக்குள் வார்த்தை. கொடுக்கப்பட்ட வார்த்தை கலங்கரை விளக்கம். உங்கள் பதில்களை பதிவிடுங்கள். இரண்டாவது வார்த்தை சிறுநீரகம். உங்கள் பதில்களை பதிவிடுங்கள். 3 எழுத்து வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். கடைசி 2 எழுத்து வ, இல் என்ற எழுத்துக்களில் முடிய வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், அர்த்தமுள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும். உங்கள் பதில்களை பதிவிடுங்கள். சரியான வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். தொடக்க எழுத்து பே நெடில் அல்ல, பே குறில். உங்கள் பதில்களை பதிவிடுங்கள். என்ன வார்த்தை என்று கண்டுபிடி. வீட்டு சமையலறையில் உள்ள ஒரு பொருள். குறிப்பு: ஒருவர் இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உங்கள் பதிலை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுக்கு இந்த தமிழ் விளையாட்டு காணொளி பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு காணொளியில நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.